வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறன் ஆய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
ஏடிஎம்கே பிஜேபி ஜெல்லிங்கோ அல்லது அவங்கள நோக்கி கூட்டணி கட்சிகள் வருவதுங்கிறதுலயோ ஏற்கனவே ஒரு சுணக்கம் இருந்தது. இப்ப அந்த ப்ராசஸ தமிழ்நாடு NDA விரிவடைவதே அல்லது பிரம்மாண்டப்படுவதை இது இன்னும் கூடுதலா பலவீனப்படுத்தும் அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லைங்களா சார்? அதை யார் முன்னெடுத்து செய்வாங்கிற கேள்வி வரும் இல்லையா?
இல்ல, அண்ணாமலை காலத்து NDA தமிழ்நாட்டில் வேறங்க, அதிமுக இல்லாத NDA அது. அதுல வந்து ஓபிஎஸ் இருந்தாரு, டிடிவி இருந்தாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் இப்பவும் இருக்கு, பாமக தவிர. பாமக இன்னைக்கு வந்து புது உறுப்பினர் கார்டே அடிச்சாச்சு, அன்புமணி படமே அதுல கிடையாது. ஆக ராம்தாஸ் பாமக, அன்புமணி பாமக அப்படிதான் இப்ப எடுத்துக்க முடியும் நம்ம. அது நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது, தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகுதுங்கிறதெல்லாம் வேண்டாம், வன்னியர் சங்கம் என்ன சொல்ல போகுதுங்கிறதான் கேள்வி, அவங்க ஓட்டு வங்கி என்ன சொல்ல போகுதுங்கிறதான் கேள்வி. இப்போதைக்கு வந்து ரெண்டு பாமக தான். அதுக்கு வந்து இந்த உட்கட்சி பிரச்சனையில மூக்க நுழைச்சது பிஜேபி, பெரிய தவறு. ஏன்னா மூக்கோடப்பட்டு போச்சு. இப்போ நீங்க வந்து சை துரைசாமி அவர்களையும் ஆடிட்டர் அவர்களையும் அனுப்பி சமாதானம் பேச முயற்சி செய்து அது நடக்காம இன்னைக்கு வந்து புது உறுப்பினர் கார்டு அடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்போ உட்கட்சி பிரச்சனைகளை தலையிடக்கூடாதுங்கிற ஒரு பாடமும் பிஜேபிக்கு இருக்கு. அதனாலதான் அதிமுக மேட்டர்ல அவங்க ரொம்ப தயங்குறாங்க. பளிச்சுன்னு சொல்ல சொல்லாம போறது காரணம் வந்து இதுதான். அப்போ பாமகவோட பலவீனமும் அதிமுகவை பாதிக்கும். இப்ப நாளைக்கு வந்து திமுக இதை பயன்படுத்துது. டாக்டர் வந்து நீங்க ஒரு அறுபது தொகுதியில போட்டி வேட்பாளர் போடுங்க, ஐம்பது தொகுதியில, அதுக்கு என்ன உண்டோ அதை நாங்கள் செஞ்சு தரோம், இப்படியான ஒரு பாலிசிக்கு போனா ஆளுங்கட்சி செய்யறது தாங்க. இதெல்லாம் ஜெயலலிதா காலத்துல உடைக்கலையா தேமுதிகவை? காங்கிரஸ் உடைக்கலையாங்க? இந்த மறைந்த கோவி செல்வராஜ் நமக்கு ரொம்ப நண்பர், அவர் தலைமையில அஞ்சு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஜெயலலிதா காலத்துல இருந்தாங்க. இதெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க. இதை தாண்டி தான் நீங்க கட்சி நடத்தணும். அப்போ நாற்பதோ ஐம்பதோ அறுபதோ தொகுதிகளில் ராம்தாஸ் பாமக கேண்டிடேட் போட்டா, அன்புமணி பாமக ஒரு கேண்டிடேட் போட்டா யாருக்கு எத்தனை சீட்டுங்கிறதுல பேர வலிமையே குறையும். அப்ப NDA கூட்டணியில் இருக்கிற பாமக இன்னைய தேதிக்கு உண்மையிலேயே எந்த பாமக NDA கூட்டணியில் இருக்குன்னா அன்புமணி பாமக தான் நம்ம எடுத்துக்கிடணும். ஏன்னா அவர் தான் தொடர்ந்து பிஜேபி ஆதரவாகவும் திமுக எதிர்ப்பாகவும் சொல்றாரு. அப்ப அன்புமணி பாமகவுக்கு எதிராக பாமக ஓட்டு வங்கியை பிளவுபடுத்துகிற இன்னொரு கேண்டிடேட் வந்தா ஒட்டுமொத்தமா NDA கூட்டணி தானே பாதிக்கப்படும். அதே மாதிரி தான் டிடிவி மற்றும் ஓபிஎஸ் நிலவரம். அவங்க வரவே கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமா இருக்கும்போது அவங்களும் வேற கேண்டிடேட் போட்டு தானே ஆகணும். ஒன்றும் விஜய் அன்னைக்கு போகலாம், ரைட்டு. விஜய் வந்து சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் இல்லை இல்லை நான் வந்து முதல் முறையாக வந்திருக்கிறேன் களத்துக்கு, ஃப்ரெஷ்னஸ் தான் என்னோட கார்டு, ஒரே கார்டு அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்குவோம் உதாரணமா. அப்படின்னா இவங்க அஞ்சாவது அணி ஆயிடுவாங்க. அப்போ அஞ்சு அணி போட்டி போட்டால் திமுக நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு சீட்டு போயிடும் திமுக கூட்டணி. ஏன்னா அஞ்சாவது அணி எப்படியும் ஆறு பர்சன்ட் வருங்க, மிகப்பெரிய ஓட்டு. அப்போ இதே டிஃபரன்ஸ் மெயின்டைன் ஆயிரும். அதாவது ஒன்றாவது கட்சிக்கும் ரெண்டாவது கட்சிக்கு இடையில பத்து பர்சன்ட் டிஃபரன்ஸ் வந்துடும். அது நாலு பர்சன்ட் டிஃபரன்ஸாக இருந்தால் தான் ரெண்டாவது இருக்கிற அணிக்கு ஏதோ கொஞ்சம் கணிசமான சீட்டு கிடைக்கும். பத்து பர்சன்ட் டிஃபரன்ஸ் அப்படின்னா ரெண்டாவது நிற்கிற அணிக்கு ப்ராக்டிக்கலாக வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அப்போ இப்போதைக்கு வந்து சீமான் தனி அணி, விஜய் தனி அணி, என்டிஏ ஒரு அணி, திமுக இந்தியா கூட்டணி திமுக ஒரு அணி, அஞ்சாவது அணி ஒன்று வரப்போகுது அப்படின்னா ரொம்ப கதை வந்து கந்தல் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே பட வேண்டாம். அப்போ செங்கோட்டையனோட போர்க்கொடி எல்லாமே மீண்டும் ஒரு முறை இந்த கூட்டையை குழப்பத்தான் செய்யும். செங்கோட்டையன் வந்து அவர் இது இன்னைக்கு நேரத்துக்கு சொல்லுங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசமா சொல்லிட்டு இருக்கிற அதிருப்தி தான். புதுசா என்ன சொல்ல போறாரு? அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு குரல் கொடுக்குறது புதுசா? எத்தனை வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க? எல்லாரும் தான் கேசிபி கொடுத்துருக்காரு, எல்லாரும் தான் கொடுத்துருக்காங்க. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் நம்மளும் குரல் கொடுத்துருக்கோங்க. ஒரு கட்சி வந்து ஒன்னா இருந்தா தான் நல்லது. பாமக இன்னைக்கு பாமக வந்து ஒன்னா இருக்கணும்னு குரல் கொடுக்குறது யாருங்க? திருநாவுக்கரசன். அவர் சொல்ற பாமக ஒன்னா இருக்கணுங்க அப்படின்றாரு. அப்போ கட்சி கூடாது, அது வந்து மாநில கட்சிகள் பிளவுபட்டா அது நல்லது இல்லை. இதுதான் பொதுவான அபிப்பிராயம். பக்கத்து மாநிலத்தில் என்னங்க நடக்கு? கேசிஆர் கட்சி தலைவர், அவர் அவங்க மகளையே வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டாரு. அவங்க அந்த சவுத் லிக்கர் லாபியில அவங்க வந்து இடியால பாதிக்கப்பட்டவங்க. அப்போ இந்த சிபிலிங்ஸோட சண்டை வந்து பெருஞ்சண்டை. செங்கோட்டையன் வந்து சிபிலிங் கிடையாது, ஆனால் கம்யூனிட்டி வைஸ் ஒரே கம்யூனிட்டி, ஒரே ஏரியா. ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் பங்காளியாகத்தான் பார்க்க வேண்டும். அப்போ செங்கோட்டையன் தேதி வெறுமனே ஒன்றிணைய வேண்டும்னு குரல் கொடுத்தாருன்னா அது பத்தோட பதினொன்னா கடந்து போயிடும், அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சுது. இல்லை எடப்பாடி பேரில் பெரிய பெரிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் அடுக்கிறாரு, இவர் வந்து யாரையுமே மதிக்கலை வைக்கல, என்ன குற்றச்சாட்டு வேணாலும் சொல்லலாம், அரசியலில் குற்றச்சாட்டுகளுக்கு பஞ்சம் கிடையாது. அப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்தார் என்றால் இந்த பிளவு மேலும் அதிகரிக்கும். அது வந்து பாரதிய ஜனதா என்டிஏ, அதாவது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அது இடைஞ்சலா தான் இருக்கும். ஆனாலும் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிற புதிய நீதி கட்சி மாதிரியான கட்சிகள் வந்து அங்கதான் தொடருவாங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் ரொம்ப அவங்களுக்கான ஒரு ப்ரொஜெக்ஷனை கூடுதலா அண்ணாமலை கொடுத்துக்கிட்டே இருந்தார். எலெக்ஷன் ரிசல்ட் வர அன்னைக்கு கட்சியே டிடிவி கைக்கு வந்துடும் எல்லாம் அவர் பேசியதை பார்க்க முடிஞ்சது. அண்ணாமலையை சைட்லைன் பண்றது அப்படிங்கிறது, ஓபிஎஸ் டிடிவியை கூப்பிடாததுங்கிறதுக்கு இபிஎஸ் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சைட்லைன்ங்கிறதும் பிஜேபி எடுத்த கான்சியஸ் டெசிஷனா? அப்படி என்றால் அண்ணாமலை பீரியட்ல அரசியல் பேக்ரவுண்ட் இந்துத்துவாவே தெரியாம ஒரு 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 ஃபேக்ஷன், ஒரு கன்சிடரபிள் ஃபேக்ஷன் வந்தாங்கல்ல, அவங்க தொடர்றதே இப்ப சிக்கலா மாறும் இல்ல பாஜகவுக்கு அவங்க நீடிப்பதை இது எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அவங்க தொடரலைங்க. அண்ணாமலையோட ஈர்ப்பு சக்தியால பாஜகவுக்குள்ள எந்த ஐடியாலஜியும் இல்லாம வந்தவங்க எல்லாரும் இவன் சைலண்டா இருக்காங்க, அவ்வளவுதான். அண்ணாமலையும் இனிமேல் வந்து சைலண்ட் தான், சைலண்ட் மோடு தான். அவருக்கான அந்த ஒளியூட்டம் குறைஞ்சு போச்சு. அப்போ பாஜக அண்ணாமலையை தூக்க வேண்டும்ங்கிற முடிவுக்கு வந்தது காரணம் எடப்பாடி பழனிசாமி தானே. அவர் தானே அந்த நிபந்தனையை வீழ்ச்சிருக்க முடியும். அப்போ பாஜக ஒன்று சொல்லியிருக்கும்ல, அவரை தூக்கிடலாம், நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்துடலாம், அதிமுகவை நீங்க ஒன்றுமைப்படுத்தி வலிமைப்படுத்துங்கன்னு ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல. ஏன்னா செங்கோட்டையன் அதுக்கு முந்தைய போய் பார்த்துட்டார் இல்லையா? ஸோ செங்கோட்டையன் சொல்லியிருப்பார் கண்டிப்பாக, மார்ச் மாசம் பார்த்தார்.
இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியை வர வைக்கிறதுக்கு ட்ரம்ப் கார்டா செங்கோட்டையனை பயன்படுத்தினாங்களானே ஒரு தியரி இப்ப பேசப்பட்டிருக்கு.
அப்படி அப்படி கூட கேள்விக்குறி இருக்கு. சரி, ட்ரம்ப் கார்டா பயன்படுத்தினாங்கன்னே நம்ம வச்சுக்கிடுவோம். அப்போ எடப்பாடியோட டிமாண்ட் படி புதிய தலைவர் கொண்டு வந்தாச்சு. அப்போ பாஜகவோட மேலிடத்தோட அமித்ஷாவோட டிமாண்ட் என்னவா இருந்திருக்கும்? கட்சியை ஒற்றுமைப்படுத்துங்கிறது தானே, அதானே லாபம் அவங்களுக்கு.
அந்த இடம் தான் சார் கட்சியை ஒற்றுமைப்படுத்தணும்னு கேட்டாங்களா, இல்ல அவர் சந்திச்சுட்டு கிளம்பினதும் N D A கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு ஒரு ட்வீட் போட்டார்ல, அந்த இடமா?
இல்ல, அது வந்து அமித்ஷா அவர்கள் பொதுவாக எல்லா மாநிலங்களையும் சொல்றதுதான். சிக்கல் என்னன்னா தமிழ்நாடு வந்து அந்த கூட்டணி எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு தயாரா இல்லைங்கிறது தான். கூட்டணி ஆட்சி வேணுமா வேண்டாமாங்கிற அப்படியான ஒரு ஒரு இதுக்கு நம்ம போக முடியாது. கூட்டணி ஆட்சியில சில நன்மைகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சில தீமைகள் இருக்கு, அதையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வேற வேற சப்ஜெக்ட். அதுக்கு முன்னாடி நீங்க ஆட்சி அமைச்சாதானே கூட்டணியை பத்திய பேச்சு. ஆட்சியில பங்குனா நீங்க ஆட்சி அமைக்கணும்ல. அப்ப ஆட்சி அமைக்கிறதுக்கு உங்க கட்சி வலிமையா இருக்கணும்ல. அதிமுகவோட ஓட்டு வங்கி எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு எல்லாம் என்ன ஓட்டு இருக்குன்னு அவர் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க. ஆனாலும் அஞ்சு பர்சன்டோ ஆறு பர்சன்டோ அதுல பிரியும்ல. அது எப்படிங்க பிரியாம இருக்கும்? இன்னொரு கேண்டிடேட் போடும்போது ஒரு சுயேட்சைக்கே வந்து ரெண்டாயிரம் ஓட்டு வரும்லங்க. அப்ப ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே ஏதோ ஒரு இடத்துல வெற்றி தோல்வி அடிபடும்ல. அப்போ அதிமுக ஒற்று ஒற்றுமைப்பட வேண்டும், அதான் நல்லது அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத வாதம். அதை முதல்ல வந்து அது பிஜேபியோ இல்லை அமித்ஷாவோ அது சொல்லியிருப்பாங்க. அது சொல்லாமலாம் இருக்கவே மாட்டாங்க, இம்பாசிபிள். அப்ப எடப்பாடி அதை சரின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கான முயற்சி எடுக்கலைங்கிறது கூட அவங்களுக்கு வருத்தமா இருக்கலாம். அதனாலதான் அவங்க எடப்பாடி பேரை சொல்றதை அமித்ஷா தவிர்க்கலாம். எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்வதே அமித்ஷா ஏன் தவிர்க்கிறாருன்னா இது லாஜிக்கல் ரீசனா எனக்கு தெரியுது. அப்போ இப்போ பிஜேபி என்ன கார்டு பிளே பண்ண போகுது, திமுக என்ன கார்டு பிளே பண்ணி வச்சிருக்கு, இது எல்லாமே நமக்கு அஞ்சாம் தேதி தெரியும்.
மிக நிச்சயமாக சார். அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி பலவீனப்படுவது தமிழ்நாட்டினுடைய சோசியல் ஃபேப்ரிக்கு, அரசியல் சமூக சூழலுக்கு நல்லதல்ல அப்படிங்கிறத கான்சியஸா ரொம்ப நாள் பயணிக்கக்கூடிய திமுக காரர்களும் கூட இந்த கருத்துல இருக்கிறாங்க.
நல்லது.
அவங்களுக்கு அந்த கட்சி இருக்கணும், அவங்க எதிர்நிலையில இருக்கணும்னாலும் கூட ஆட்சியை திரும்ப தக்க வைக்கணுங்கிற ஒரு வேகத்துல என்ன மாதிரியான காட்சை பிளே பண்றாங்கிறது உள்ளபடியே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். செங்கோட்டையன் அவர்கள் மனம் திறந்தார் அப்படின்னா பார்க்கணும், அவர் எதை நோக்கி போகிறது, டெல்லியில என்ன கூட்டம் முடிவுகள் எடுக்கப்படுகிறது, செங்கோட்டையனை தொடர்ந்து இன்னும் எத்தனை பேர் மனம் திறக்க வரப்போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம்.
ஒரே ஒரு குறுக்கீடுங்க இதுல. நிருபர் கூட்டத்துல அன்னைக்கே அவர் மனம் திறந்திருக்கலாம். அப்போ வந்து கோர் கமிட்டி கூட்டம் நடக்க போகுதுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா செங்கோட்டையனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் அவர் வந்து இன்னொரு டேட்டா அதில் தள்ளுறாரு. மனம் திறக்கிறதுனா உடனே திறக்க வேண்டியதுதானே, எதுக்கு வந்து அஞ்சாம் தேதின்னு கெடு விதிக்கணும்? ஸோ ஒரு கோர் கமிட்டி கூட்டம் போடுவாங்க, அதுல வந்து ஏதோ ஒண்ணு வரும்னு அவர் ஒரு வெயிட்டிங் கொடுக்குறாரு அதுல. அப்ப இது வந்து ஒரு திட்ட, அதாவது இந்த அரசியல் நகர்வு சரியாக திட்டமிடப்பட்ட விஷயம்தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு நீண்ட உரையாடல், ஒரு பத்திரிகையாளராக, உங்களுடைய மூத்த பத்திரிகையாளராக நீண்ட அனுபவம், அந்த கட்சியினுடைய தோற்றத்திலிருந்து பார்த்து கொண்டு வந்தவர், அதுல ப பல நிலைகள்ல பத்திரிகையின் மூலமாகவும் பயணித்தவர்ங்கிற வகையில பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்தடுத்த நிலைக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.